என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் பனிரெண்டாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு என்ன செய்ய வேண்டும்? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி நான்கு வரை. தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாயிருந்தான். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி நான்கு. இங்கே ஒரு குடும்பம் ரட்சிக்கப்படுகிறது. அக்குடும்பத்தார் எழுப்புதல் கூட்டத்திற்கு போனார்களா? சிறப்பு தரிசனம் எதுவும் கண்டார்களா? இல்லை. பவுல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி என்று சொன்னாரே, அப்படியே கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். ஆனால் அதற்கு முன் இரண்டு அற்புதத்தை கண்டார்கள். முதலாவது, திடீரென பூமி அதிர்ச்சி உண்டாகி சிறை கதவுகள் திறந்தன. இது தேவன் செய்த அற்புதம். அடுத்தது பவுல் என்ற மனிதன் செய்த அற்புதம். மனிதன் அற்புதம் செய்வானா? அவனால் முடியுமா என்றால் கிறிஸ்துவை தனக்குள் கொண்டிருக்கிற மனிதனால் அற்புதங்கள் செய்ய முடியும். இயற்கைக்கு மாறான காரியங்கள்தான் அற்புதம் என்று கொள்ளாமல் சாதாரண மனிதனால் கூடாத காரியங்களை அற்புதம் என்று கொண்டால் பவுல் செய்தது அற்புதம்தான். எப்படி? சிறை கதவுகள் திறவுண்டன, கட்டுகள் கழன்று போயின. ஆனால் பவுல், சீலா என்ற கைதிகள் ஓடி தப்பித்து கொள்ள முயலவில்லையே. தேவனுடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கலாம். சிறைச்சாலைக்காரனை ரட்சிப்புக்குள்ளாக்கியது போல அநேகரை ரட்சிக்க காரணராயிருக்கலாம். அடிபட்ட உடலோடு தொழுமரத்தில் மாட்டி வைத்த நிலையில் தேவனை துதித்து பாடியது ஓர் அற்புதம். கதவுகள் திறக்கப்பட்டும் ஓடி போகாதது ஓர் அற்புதம். தன்னை கொன்று கொள்ள முயன்ற சிறைச்சாலைக்காரனை தடுக்கும்படி, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் என்று பவுல் மிகுந்த சத்தமாய் கரிசனையோடு சொன்னாரே, அதுவும் ஒரு அற்புதம். ஏனெனில் ஒரு சாதாரண மனிதன் இப்படி நடந்து கொள்ள மாட்டான். தேவனுடைய பிள்ளைகளால் மட்டுமே முடியும். அதனால்தான் சிறைச்சாலைக்காரன் பவுலின் தெய்வத்தின் மீது விசுவாசம் உள்ளவனானான். அவன் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்பட்டார்கள். அவனுக்கும் குடும்பத்தாருக்கும் கர்த்தருடைய வசனம் போதிக்கப்பட்டது. ஞானஸ்நானம் பெற்றார்கள். சிறைச்சாலைக்காரனும் தேவனுடைய பிள்ளையானதால் அந்த ராத்திரியிலேயே ஊழியக்காரரை வீட்டுக்கு அழைத்து சென்றான். காயங்களை கழுவினான், போஜனம் கொடுத்தான், மனமகிழ்ச்சியாய் இருந்தான். கிரியை செய்கிற விசுவாசத்தால் மனமகிழ்ச்சி உண்டாகும். கிரியை செய்கிற விசுவாசத்தால் மனமகிழ்ச்சி உண்டாகும். ஜபம். இறைவா, இக்கட்டான நேரத்திலும் மக்களை ரட்சிப்புக்குள் வழிநடத்த முடியும் என்று கற்றுக்கொண்டேன். என்னையும் பயன்படுத்தும். ஆமேன்.
<laughs>